அமித்ஷா போட்டோ கிழித்தெறிந்து போராட்டம், அம்பேத்கர் மன்றத்தினர் ஆவேசம். வளசரவாக்கத்தில் அமித்ஷாவின் புகைப்படங்களை கிழித்தெறிந்து அம்பேத்கர் மன்றத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாடாளுமன்றத்தில் அண்மையில் பேசிய அமித்ஷா சட்டமேதை அம்பேத்கருக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இதனை கண்டித்து இன்று வளசரவாக்கம் மண்டல அலுவலகம் முன்பு அம்பேத்கர் மன்றத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அம்பேத்கர் மன்ற தலைவர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் 50க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். போராட்டத்தின் போது அம்பேத்கரை புகழ்ந்தும் அமித்ஷாவுக்கு எதிராகவும் முழக்கங்களை எழுப்பினர். பின்னர் கூட்டாக பேட்டியளித்த அவர்கள் அமித்ஷா பதவி விலக வேண்டும் எனவும் பிரதமர் மோடி அவரை பதவி நீக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். அத்துடன் பொதுவெளியில் அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும், இல்லையென்றால் இந்தியா முழுவதும் போராட்டம் வெடிக்கும் எனவும் எச்சரித்தனர்.
நம்ம எந்த ஒருங்கிணைக்கிறோம் பார்த்து சொல்லிடலாம். ஃபர்ஸ்ட் வளசரவாக்கம் அறிவின் சிகரம் டாக்டர் அம்பேத்கர் மன்றத்தின் சார்பில் நாடாளுமன்றத்தில் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் அவர்களை விமர்சனம் செய்திருப்பது உலக அரசியல் வரலாற்றில் ஒரு கேடுகட்ட அரசியலை பாஜக செய்து வருகிறது. அதிலும் உலகம் போற்றக்கூடிய ஒரு மாமனிதர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி 130 கோடி மக்களுக்கும் சமத்துவ அரசியலை பெற்றுத்தந்தவர் அண்ணல் அம்பேத்கர். அவரை பாராளுமன்ற அவையில் அவமரியாதை செய்த அமித்ஷாவை இன்று வளசரவாக்கம் அறிவின் சிகரம் டாக்டர் அம்பேத்கர் மன்றத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் அனைத்து கட்சியும் சேர்ந்து ஒத்துழைத்து அறிவின் சிகரம் டாக்டர் அம்பேத்கர் மன்றத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தை இன்ற நாளில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
ஜெய் பீம், ஜெய் பீம்.